வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், இன்றைய கேள்வி, பூஜை அறையில் செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்னென்ன?
பொதுவாக நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஒரு வீட்டில் இறைவனுக்குன்னு ஒரு உரிய இடம் இருக்கிறது. இறைவன் எங்கெல்லாம் இருந்தாலும் இன்னைக்கு அண்டமே இறைவன் தான். ஆனால் அதை ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம என்ன பண்ணுறோன்னா நிலைநிறுத்தி அவருடைய அருளை எப்படி பெறுகிறோமோ அதே போல் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இறைவனை நிலைநிறுத்தி நாம் அவர்களுடைய அருளை பெறுகிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு சில தவறுகளால் என்ன ஆகும் அப்படின்னா, பூஜை அறையில் நமக்கு என்னதான் வழிபாடு செஞ்சாலும் அதில் ஒரு நிறைவு இருக்காது. அதில் நான் பார்த்ததில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை சொல்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பூஜை அறைக்குன்னு தனியே ஒரு ஸ்க்ரீன் விடுவாங்க. இந்த ஸ்க்ரீனை முதல்ல கட்டாயமாக தவிர்த்து விடுவது நன்று. ஏன்னா பூஜை அறையை பொறுத்தளவில் வீடுன்ற ஒரு அடிப்படையில் எந்த ஒரு நாளும் கதவுகள் வந்து மூடுறதும் திறக்கிறதும் கர்ப்ப கிரகத்திற்குரியது. அது நம்ம வீட்டுக்கு பொதுவானது கிடையாது. வீட்டில் எப்போதுமே இறைவன் வந்து நம்மளுடைய எண்ணோட்டங்களை என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாரு, பார்த்துட்டே இருப்பார். அதனால இந்த ஸ்க்ரீன் போட்டு அந்த ஸ்க்ரீன் அழுக்காகி அதில் பல கயிறுகள் கட்டி தொங்க விடுறதை தவிர்த்துடுறது நல்லது. இது கேதுவை வலுப்படுத்தும். அதனால உங்களுடைய பிரார்த்தனை வெற்றி பெறாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது அடிப்படையான விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து பிரசாதங்கள், ஆலயத்துக்கு போகிற பிரசாதத்தை எல்லாத்தையுமே கொண்டு வந்து அந்த பூஜை அறையினுடைய கபோர்ட்ல இருந்து கீழே பகுதி வரையும் நடக்கிற இடம் வரையும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே கடல் போல பரப்பி வைத்திருப்பார்கள். இந்த தவறை செய்யவே கூடாது. உங்கள் வீட்டில் நீங்கள் ஆலயத்துக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு விபூதி பிரசாதமோ குங்கும பிரசாதமோ இருக்குது அப்படின்னா ரெண்டு பெரிய நார்மலாக வந்து மாமரத்தால் ஆன அல்லது வில்வக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா விபூதி குடுவை, குங்கும குடுவைன்னு கடைகளில், நாட்டு மருந்து கடையில் தனித்தனியே கிடைக்கும். அதை பூஜை அறையில் வச்சுட்டு ஆலயத்திற்கு போயிட்டு வரக்கூடிய பிரசாதங்களை விபூதியில் விபூதி குடுவையில் விபூதியையும் குங்கும குடுவையில் குங்குமத்தையும் என்ன பண்ணும்னா கோயிலுக்கு போயிட்டு வந்த மாத்திரமே போட்டுறணும். இது அடிப்படையான ஒரு விஷயம். இது இல்லாமல் நீங்கள் ஆலயத்திலிருந்து கொண்டு வந்த பிரசாதத்தை அழுக விடுவது, காய விடுவது, அதே போல் அதை பயன்படுத்தாமல் எல்லா இடத்துலையுமே வந்து பரப்பி வைத்திருப்பது மிகப்பெரிய தவறு. இது உங்களுடைய வீட்டில் பொருளாதாரத்தை தடுத்து நிறுத்தும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டினுடைய பூஜை அறையில் எக்காரணத்தை முன்னிட்டும் நிர்வாண கோலத்திலான தெய்வங்கள், குறிப்பாக பைரவர் என்று சொல்லக்கூடிய அடிப்படை தெய்வங்கள், அதற்கு அடுத்தபடியாக ஆயுதங்களை அதிகமாக வைத்திருப்பதும் சம்ஹார ரூபமுள்ள தெய்வங்களையும் தவிர்த்தல் நன்று. ஏனென்றால் சம்ஹார ரூபமாக இருக்கக்கூடிய தெய்வங்களும் ஆயுதங்கள் அதிகமாக கையில் வைத்திருக்கக்கூடிய தெய்வங்களை ஆலயத்தில், அதிலும் குறிப்பாக இரவு நேரத்தில் வழிபடக்கூடிய ஸ்வரூபம். அதனால அதை நாம வீட்டில் வைத்திருப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. அதற்கு அடுத்தபடியா பூஜை அறையில எப்போதுமே பிளாஸ்டிக் பொருளும் எவர் சில்வர் பாத்திரத்தில் நெய்வேத்தியம் படைப்பதையும் முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். இது முழுக்க முழுக்க சனி ராகு காரகத்தை வழிவகுக்கிறதுனால இந்த இடத்துல எவர் சில்வர் பாத்திரத்திலேயோ பிளாஸ்டிக் பொருள்களிலேயோ நீங்க பிரசாதங்களையும் தேவையான பொருளையும் அடைச்சி வச்சிருந்தா நீங்க வீட்டுல பூஜை பண்ணும் பொழுது கண்டிப்பாக சண்டை வரும். அதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆகையினால உங்க வீட்டுல நீங்க பூஜை அறைக்குன்னு தேவையான உபகரணத்தை ஒரு மூங்கில் கூடைகளிலேயோ மூங்கில் பெட்டிகளிலேயோ வைப்பது நன்று. அதே போல நெய்வேத்தியத்தை நீங்க வைப்பதற்கு பித்தளை பாத்திரம், சொம்பு பாத்திரம், வெள்ளி பாத்திரங்கள் இது போன்ற பாத்திரங்களை பூஜை அறையில் பயன்படுத்தினால் அதனுடைய வசீகர சக்தி என்பது மிக மிக அதிகமாகும். அதற்கு அடுத்தபடியா இன்னும் ஒரு அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, பூஜை அறையை நாம வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நீர் விட்டு கழுவாம, பூஜை அறை சாமான்களை அடிக்கடி தண்ணீர் விட்டு கழுவாம, விபூதி, எலுமிச்சம்பழம் இது போன்ற வாசனை மிக்க பித்தளை, செம்பு இது போன்ற விஷயத்தை கிளீன் பண்ணக்கூடிய பொருளால நீங்க அடிக்கடி வந்து துடைப்பது தான் நல்லது. அதனால மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்திற்கு 2 முறை பூஜை உபகரணங்களை நீங்கள் நீர் விட்டு கழுவினால் போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு வாரமும் அந்த விபூதியை தொட்டு எலுமிச்சை சாறை தொட்டு நீங்கள் ஒரு காட்டன் துணியால் துடைக்கும் பொழுது நீங்கள் வழிபடக்கூடிய ஆகார்சன சக்தி அந்த பொருளில் அடங்கியிருக்கும், அதனுடைய தேக்கம் அப்படியே இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை அறையில் ஆயுதங்களை மேக்சிமம் வைக்காதீங்க. இப்போ வேல் வழிபாடு அப்படின்றது ரொம்ப பிரபலமாகி இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட ராசி நட்சத்திரக்காரர்களை தவிர இப்போ விருச்சக ராசி, மேஷ ராசி அல்லது விருச்சக லக்னம், மேஷ லக்னம் இவர்களுக்கு வந்து வேல் வழிபாடு மிக சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். அதே போல சிம்ம ராசி, சிம்ம லக்னக்காரர்களுக்கு வேல் வழிபாடு நல்ல பலனை கொடுக்கும். மற்ற ராசி மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு வேல் வழிபாடு, ஆயுத வழிபாடு நன்மையை கொடுக்காது. அதனால உங்க வீட்டுடைய பூஜை அறையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா திரிசூலமோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா வேலோ வைத்து வழிபடுவதை தவிர்த்து கொண்டால் நன்மை அளிக்கும். அதுக்கு அடுத்தபடியா நீங்க பூஜை செய்யும் பொழுது கட்டாயமா கருப்பு நிற ஊதா நிற ஆடைகளை பெண்கள் தவிர்த்து விடுவது நன்று. அதே போல நைட்டி போட்டுக்கிட்டு தயவு செய்து பூஜை அறையில விளக்கேற்றுவதோ இறைவனுக்கு திருவுருவ படத்திற்கு பூ வைப்பதையோ முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நன்று.
அதே மாதிரி பூஜை அறையில் உடைந்த பொருள், உடைந்த படங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா அவ்வப்போது அப்புறப்படுத்தி விடுவீர்கள். இதை நீங்கள் பண்ணலைன்னா அதனுடைய தேக்கம் கண்டிப்பாக நமக்கு அதிக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மிக முக்கியமான ஒன்று, பூஜை அறையில் நியூஸ் பேப்பர் பயன்படுத்தவே வேண்டாம். ஏன்னா இறைவனுடைய தன்மை ஒளி ஒளி வடிவாக இருக்கிறான். ஒளினா பேசக்கூடிய சப்த வடிவாகவும் கண்ணால் பார்க்கக்கூடிய ஒளி வடிவாகவும் தான் இருக்கிறாரு. ஸோ நியூஸ் பேப்பரில் பல தகவல்கள் வந்து முரண்பட்ட தகவல்களாக இருக்கும். அதை நீங்கள் இறைவனுக்கு பயன்படுத்தும் பொழுது எதிர்மறை சக்தியும் சண்டையும் அதிகமாகும். நியூஸ் பேப்பரை கட்டாயமாக என்ன பண்ணக்கூடாதுன்னா பூஜை அறையில் வைக்கக்கூடாது. வாரத்திற்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையினுடைய படங்களை துடைத்து கஸ்தூரி மஞ்சள்ல பச்சை கற்பூரம் சேர்த்து எல்லா தெய்வ படங்களுக்கும் பொட்டு வைக்கணும். அது போன்ற வாரத்திற்கு இருமுறை படத்தை துடைக்காமலும் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் நிறைய தெய்வ படங்களை குவித்து வைக்காதீர்கள். நிறைய சிலைகளையும் குவித்து வைக்காதீர்கள். எந்த வீட்டில் நிறைய படங்களும் நிறைய சிலைகளும் இருக்கிறதோ அந்த வீட்டில் வாரிசுகளுடைய எதிர்காலம் அப்படின்றது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஆகையினால் குறைந்த தெய்வம், ஒரே தெய்வம், ஒரே குரு, நிறைந்த வழிபாடு, இதை பண்ணினீங்கன்னா நிச்சயமா நல்லா இருப்பீங்கம்மா.
ரொம்ப அருமையான தகவல் கொடுத்தீங்க சார். இதில் ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ ஒரு சில பேர் வந்து ஒரு 10 நாள் வெளியூர் செல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து வெளியூர் செல்லும் பொழுது இறைவனுக்கு என்ன மாதிரி நைவேத்தியம் நம்ம வச்சுட்டு போகலாம்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாமா, இப்போது அடிக்கடி வெளியில் நம்ம புறப்பட வேண்டிய நிர்பந்தம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் வீட்டில் கட்டாயமாக நிறைய படங்களையும் நிறைய விக்கிரகங்களையும் கட்டாயமாக என்ன பண்ணக்கூடாதுன்னா வைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் அதை வச்சுட்டு போகும்பொழுது அதை பராமரிப்பு இல்லைன்னாலே அதில் சனிக்காரகம் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா முயற்சிகளிலுமே தாமதத்தை ஏற்படுத்தி விட்டுரும். இப்போ வெளியே போக வேண்டிய நிர்பந்தம் இருக்குது அப்படின்னா பூஜை அறையில் சாதாரணமாக ஒரு மூங்கில் தட்டில் டைமண்ட் கல்கண்டு அல்லது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பாறை கற்கண்டுன்னு வெள்ளை வெள்ளையாக இருக்கும், அதை வாங்கி வைக்கலாம். பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, முந்திரி இதை எல்லாத்தையுமே ஒரு மூங்கில் கூடை தட்டில் வச்சுட்டு நாம தான் பக்தியினுடைய உச்சத்தில் இருக்கிறோம் இல்லையா, சாதாரணமாகவே தெய்வத்திடம் பேசி இந்த பொருளை எல்லாம் சாப்பிட்டுட்டு பத்திரமா இருங்க, என்னுடைய பயணம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு மனதார நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பொருளை நைவேத்தியமாக வச்சுட்டு வரணும். மறக்காம ஒரு பெரிய பித்தளை சொம்புலேயோ அல்லது நார்மலாக வெள்ளி சொம்புலேயோ நீர் நிரப்பி அந்த நீரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தர்ப்பையை போட்டு வச்சுட்டு வந்தோம்னா அந்த தண்ணி வந்து எப்போதுமே தோஷம் அடையாது. அந்த தீர்த்தத்தை இறைவனும் முன்னோர்களும் பருகுவார்கள். அந்த நெய்வேத்தியத்தை இறைவன் எடுத்து நம்ம சென்று வர வரையிலும் அதற்கு வந்து நெய்வேத்தியம் படைத்த ஒரு பலனை நாம் பெறுவோம்மா.
ரொம்ப ஒரு நல்ல தகவல். பூஜை அறையில் எந்தெந்த தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க. அருமையான தகவல். நன்றி.
நல்லதுமா. இறைவன் உங்களுடைய வாழ்வில் எல்லா நலங்களும் அருளட்டும். வெற்றிவேல் முருகா.